அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் drsj HotTVக்கு வரவேற்கின்றேன். நரம்பு தளர்ச்சி, கை கால் நடுக்கம், விரைவில் விந்து வெளியாகுதல் மற்றும் வாதம் சம்பந்தமான பெரும்பாலான நோய்களுக்கு முருங்கை கீரை, முருங்கை பட்டை, முருங்கை பிசின், முருங்கை பூ இவை அனைத்தையுமே தனித்தனியாக நம்ம வீட்டு மருத்துவமாகவே பயன்படுத்த முடியும். எனவே இந்த பதிவில் இந்த பொருட்களை எல்லாம் எப்படி நம்ம வீட்டில் மருந்தாக ஆக்குறது, எப்படி பயன்படுத்துறது, யாரெல்லாம் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எனவே நரம்பு தளர்ச்சி சம்பந்தமாக நோய்கள் இருப்பவர்கள் அல்லது பலவீனம் இருப்பவர்கள் இந்த பதிவு முழுமையாக பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். முருங்கை பூ பால் செய்வது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஒரு முப்பது முருங்கை பூ இருநூறு மில்லி பசும் பாலில் போட்டு கொதிக்க வைத்து இரவு படுக்கும் முன் குடிச்சிட்டு வந்தால் போதும். இது ஒரு அருமையான ஒரு நர்வ் டானிக், ஒரு நேச்சுரல் நர்வ் டானிக், நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். ஏன்னா அப்படியே ராவாக நம்ம எடுத்துக்கிறதுனால நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். குறிப்பாக கை கால் நடுக்கம், உடல் சோர்வு, உடல் பலவீனம், நரம்பு பலவீனம் இருப்பவர்கள், நரம்பு சத்தே இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த முருங்கை பூ பால் நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரலாம். எவ்வளோ நாட்கள் எடுக்கலாம்னா முருங்கை பூ சீசனில் தான் கிடைக்கும். கிடைக்கும் பொழுது பயன்படுத்திக்கலாம், எத்தனை நாட்கள் வேணாலும். அல்லது முருங்கை பூ எடுத்து நிழலில் உலர்த்தி வைத்து சுத்தம் பண்ணி பொடி பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னாலும் பயன்படுத்திட்டு வரலாம். ஒரு பதினைந்து முதல் நாட்கள்லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு வரலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே எடுக்கலாம். எனவே உடல் பலவீனம், விரைப்புத்தன்மை பிரச்சனை இருப்பவர்கள், அந்த மாதிரி நடுக்கம் இருப்பவர்களுக்கு முருங்கை பூ பால் அருமையாக ஹெல்ப் பண்ணும். அடுத்ததாக முருங்கை பிசின். முருங்கையில் எப்படி சார் பிசின் வரும் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் முருங்கை மரத்தில் லேசாக கீரல் இருந்ததுனால அதுலேருந்து பிசின் ஃபார்ம் ஆகும். இந்த முருங்கை பிசின் கிடைச்சதுன்னா நீங்கள் சேகரித்து அதை சுத்தம் பண்ணி நெய்யில் வறுத்து ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு மட்டும் முருங்கை பிசின் எடுத்துட்டு நெய்யில் நல்லா வறுத்து அந்த வறுத்த முருங்கை பிசினை இரவு நைட்டு அதே மாதிரி காலை இரவு ரெண்டு வேளையும் கூட ஒரு அரை தேக்கரண்டி அளவு பசும்பாலில் எடுத்துக்கொண்டு வரலாம். நல்லா காய்ச்சிய பசும்பால். இந்த முருங்கை பிசின் பால் குறிப்பாக ஆண்களினுடைய விந்து கட்டுவதற்கு, ரொம்ப நீர்த்து போன மாதிரி இருக்குது, அடிக்கடி விந்து வெளியாகுது, சீக்கிரம் விந்து வெளியாகுது அப்படிங்கிற பிரச்சனை இருப்பவர்கள், இரவு நேரத்தில் விந்து ஈஸியாக வெளியாகிடுது, தூக்கத்தில் விந்து வெளியாகுது அப்படின்னு இந்த பிஎம்இ அப்படிங்கிற ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் இருப்பவர்களுக்கு இந்த முருங்கை பிசின் பால் அருமையாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேருந்து ஒன் மந்த் வரைக்கும் தாராளமாக நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். இதுக்கு பெரிய ஏஜ் ஃபேக்டர்லாம் ஒன்றும் இல்லை. இருபது வயசுக்கு மேலே யார் வேணாலும் அதை பயன்படுத்தலாம். வேறு எதுக்காவது நீங்கள் மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்கனாலும் இந்த மருந்துக்கும் இந்த முருங்கை பிசின் பாலுக்கும் அரை மணி நேரம் இடைவெளியில் நீங்கள் இதை பயன்படுத்தி கொண்டு வரலாம். எனவே கு குறிப்பாக புதுசாக திருமணமான தம்பதிகள், ஆண்கள் குறிப்பாக உங்களோட செக்ஷுவல் டைமிங்கை அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முருங்கை பிசின் பால் பயன்படும். இதே பொருட்கள் உங்களால் எடுத்துக்க முடியல, அங்கே உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற சித்தா ஆயுர்வேத மருத்துவரை சந்திச்சிங்கன்னா இந்த முருங்கை பூ, முருங்கை பிசின் இந்த காம்பினேஷனில் வரக்கூடிய மருந்துகளாக இருக்குது. லேகியமாக கேப்சூலாக கிடைக்குது. அதுவும் உங்கள் ப்ராப்பரான டாக்டரை பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். அடுத்ததாக முருங்கை பட்டை.
இந்த முருங்கை பட்டை பொடி எதுக்கு பயன்படுது அப்படின்னா, எஸ்பெஷலி இந்த ஐம்புலன்கள் ஏற்படக்கூடிய பலவீனம், அதில் ஏற்படக்கூடிய நரம்பு பலவீனம், கண், காது, மூக்கு, இந்த மாதிரி நம்மளோட தோல் பகுதி இங்கெல்லாம் சென்சேஷன் கம்மியாக இருக்குது. குறிப்பாக டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு பெரிஃபரல் நியூரோபதி அப்படிங்கிற நம்ம நரம்பு பலவீனம் ஏற்படுது, உள்ளங்கால் எரிச்சல் ஏற்படுகிறது, உள்ளங்காலில் வந்து மதமதப்பு, உணர்ச்சி குறைபாடு, செருப்பு போட்டால் செருப்பு கலண்டு போகிறதே தெரியல அப்படிங்கிறது, இந்த மாதிரி வெளிப்புற நரம்பு பலவீனங்களுக்கும் நம்மளுடைய சென்சரி ஆர்கன்ஸோட நரம்பை நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கணும், அதோட சென்சிட்டிவிட்டி அதிகப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த முருங்கை பட்டை சூர்ணம் பயன்படுது. ரொம்ப ஈஸி தான் இதை செய்கிறது. முருங்கை மரத்தில் இருக்கிற பட்டையை சேகரித்து அதை நல்லா சுத்தம் பண்ணி வெயிலில் நல்லா க கையில் உடைச்சா உடையிற அளவுக்கு நல்லா வெயிலில் உலர்த்தி வைத்துக்கொண்டு, ஸோ அரை தேக்கரண்டி அளவிற்கு முருங்கை பட்டை பொடி, ஒரு கால் தேக்கரண்டி கடுகு, ஐந்து பூண்டு, ஐந்து பல் பூண்டு, இந்த மூன்று பொருட்களையும் நன்றாக அரைத்து நானூறு மில்லி தண்ணியில் இட்டு நூறு மில்லியாக வர வரைக்கும் நல்லா சுண்டை காய்ச்சணும். இந்த காய்ச்சிய நீரை ஒரு ஐம்பது எம்எல் காலை, ஐம்பது எம்எல் மாலை உணவுக்கு பின் அந்த மாதிரி குடிச்சிட்டு வரலாம். இந்த முருங்கை பட்டை கஷாயமானது தாராளமாக நீங்கள் வேறு எதுக்காவது வைத்தியம் பண்ணாலும் மருந்துகள் எடுத்துகிட்டு இருந்தாலும் ஒரு அரை மணி நேரம் இடைவெளியில் இதையும் சேர்த்து குடிச்சிட்டு வரலாம். இதுவும் ஒரு அருமையான ஒரு நர்வ் டானிக். ராவாக நம்ம வீட்டிலே செஞ்சுக்க முடியும். செய்ய முடியாதவர்களுக்கு உங்கள் பக்கத்தில் இருக்கிற டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். இந்த காம்பினேஷனில் இருக்கக்கூடிய முருங்கை பட்டை கலந்த மருந்துகளாக வருது உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக முருங்கைக்கீரை, இது நம்ம எல்லாருமே எடுத்துக்கிறது தான். முருங்கைக்கீரையில் வந்து அயன் ரிச் இருக்குது, ஹீமோகுளோபின் அதிகப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி கப நீக்கியாக செயல்படுது. ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, மஞ்சள், இது மூன்றையும் வச்சு இடித்து கஷாயமாக போட்டு அந்த சூப் மட்டும் குடிச்சிட்டு வந்தால் தொண்டை கம்மல், சளி, மார்பு சளி இருக்கிறது, கபம் அடைச்சிட்டு வெளியில் வரல அப்படிங்கிறவங்களுக்கு அருமையாக ஹெல்ப் பண்ணக்கூடியது. இதே முருங்கைக்கீரை வந்து வேக வச்சு தண்ணி குடிச்சிட்டு மீதி முருங்கைக்கீரையை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அருமையாக ஆண்மை விருத்தியாகும். அதேமாதிரி ரத்த விருத்தியாக பயன்படுது. பெண்கள் மாதவிடாய் டைமில் நிறைய பிளட் லாஸ் இருக்குது, ஹீமோகுளோபின் ட்ராப் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறவங்க மாதவிடாய்க்கு முன்னாடியே, நடக்கிறதுக்கு முன்னாடியே ஏழு நாள் நீங்கள் இந்த முருங்கைக்கீரை சூப் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஹீமோகுளோபின் ட்ராப் ஆகாமல் பார்த்துக்க முடியும். மாதவிடாயினுடைய அளவும் சீராகும். ரொம்ப ஒலிகோமெனோரியாவாக இருக்குது, குறைவான மாதவிடாய் தான் போயிட்டுருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த முருங்கை கீரை சூப் வந்து அதிகமாக அடிக்கடி எடுத்துகிட்டு வரலாம். உங்களோட மென்சல் மென்சஸ் அளவு அதிகப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி முருங்கை அப்படின்னாலே ஒரு அருமையான ஒரு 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 மருத்துவ ஒரு ஹாஸ்பிட்டல் அது அப்படின்ற மாதிரி வச்சுக்கலாம். ஒரு முருங்கை மரம் நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னா, எனவே முருங்கை வீட்டில் வச்சு ப வளங்க. அதில் கிடைக்கக்கூடிய இந்த முருங்கை பூ அந்த சீசனில் கிடை மட்டும்தான் கிடைக்கும். முருங்கை பூ எடுத்து பயன்படுத்தலாம், சேகரித்து வச்சுக்கலாம். முருங்கை அதுலேருந்து வரக்கூடிய முருங்கை பிசின், பட்டை, கீரை, இந்த மாதிரி அனைத்தையுமே பயன்படுத்தலாம். அதே மாதிரி முருங்கை காய் முத்தி போச்சு, அப்படின்னா அந்த முத்தின காயை தூக்கி போடாதீங்க. முத்தின காயை எடுத்து நல்லா காய வச்சு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை சேகரித்து வச்சுக்கோங்க. அந்த முருங்கை விதையை தனியாக சேகரித்து வச்சு அதை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த முருங்கை விதை பொடி ஒரு அரை டீஸ்பூன் ஒரு நூறு இரநூறு எம்எல் பசும்பால், கொதிக்கும் பசும்பாலில் போட்டு காய்ச்சி இதையும் ஒரு முருங்கை விதைப்பாலாக குடிச்சிட்டு வரலாம். இதுலேயும் நிறைய பெனிஃபிட் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த நரம்பு பலவீனம், நடுக்கம், அணுக்கள் சீக்கிரம் வெளியேறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் குறிப்பாக ஆண்களுக்கு முருங்கை வந்து ஒரு அற்புதமான ஒரு மருத்துவம். எனவே இதெல்லாம் பயன்படுத்துங்க, பயன்பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய எக்ஸ்பீரியன்சஸ், முருங்கை பயன்படுத்தின அனுபவங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்டில் பதிவிடுங்க. இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.